ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் எழுபத்தி ஐந்து. சத்கதி சத்கிருதி சத்த சத்பூதி சத்பராயணக சூரசேனோ யதுஸ்ரேஷ்ட சந்நிவாச சுயாமுனக. சாதுக்களை காப்பாற்றி அவர்களுக்கு கதியாய் இருப்பவர் சத்கதிகே. வெண்ணெய் களவுண்டது, உரலினிடை யாப்புண்டது, குரவை கோத்தது முதலிய திவ்ய சரிதைகளை உடையவர் சத்கிருதிகி. சாதுக்களுக்கு தாமே சத்தையாக இருப்பவர். சத்தையாக இருப்பது என்றால் நன்றாய் நான் உன்னையன்றி இலேன் கண்டாய் நாராயணனே, நீ என்னையன்றி இல்லை என்னும்படி இருத்தல் சத்தா. சாதுக்களுக்கு புத்திரபந்து, தூத, சாரதி பிரபிருதிகளான எல்லா உதவிகளாயும் தாமே இருப்பவர் சத்போதிகே. சாதுக்களையே தமக்கு முக்கிய ஆதாரமாக கொண்டவர் சத்பராயணகா என்பது சாதுக்களுக்கு பரம ஆச்சாரியராய் இருப்பவர் என்றும் பொருள். சத்பராயணகா. பூமி பாரத்தை தீர்க்கும் விஷயத்தில் யாதவர்கள், பாண்டவர்கள் முதலிய சூரர்களை தமக்கு துணையான சேனையாக கொண்டிருப்பவர் சுரசேனகா. யயாதி சாபத்தினால் அதோ கதி அடைந்திருந்த யது வம்சத்தை தூக்கிவிட்டதால் யதுக்களில் சிறந்தவர் யது சிரேஷ்டகா. சத்புருஷர்கள் இளைப்பாற ஒதுங்குமிடமாய் இருப்பவர் சந்நிவாசகா. தாம் யமுனையில் செய்த ஜலக்கிரீடை முதலிய காரியங்கள் எல்லாம் பாவங்களை போக்கி பரகதியை தருபவராகவும் இருப்பவர் சுயாமுனகா.